ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். प्रतियन्ति रङ्गपतिपादुके जना: तव पद्मरागमणिरश्मि सन्ततिम् अभिजग्मुषां त्वत् अनुभावखण्डितात् अगस अगसञ्चायत् अगसஞ்சாயத் விகலிதாம் அஸ்ருக்ஷடாம் प्रतियन्ति रङ्गपतिपादुके जना: रङ्गपतिपादुके जना: तव पद्मरागमणिरश्मि सन्ततिम् अभिजग्मुषां त्वत् अनुभाव खण्डितात् அகசஞ்சாத் விகலிதாம் அஸ்ருக்ஷடாம். இப்படி இருக்க அர்த்தம் பண்ணிக்கா. ரங்கபதி பாதுகே ஸ்ரீரங்கபதியின் பாதுகையே, ஜனாகா ஜனங்கள், தவ தேவ் தேவரீருடைய பத்மராக மணி ரஸ்மி மாணிக்க கற்களின் ஒளிக்கதிர்களின் சந்ததியும் கற்றைகளை பிரதியந்தி வியப்போடு அனுபவிக்கிறார்கள். ஆஹா, எப்படி மணி ஒளி வீசுறது அப்படின்னு. ஸோ ஸ்ரீரங்கபதியின் பாதுகையே ஜனங்கள் தேவர் தேவரீருடைய மாணிக்க கற்களின் ஒளிக்கதிர்களின் கற்றைகளை வியப்போடு அனுபவிக்கிறார்கள். அதே சமயத்தில் இப்படி யோஜனை பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறார் இவர். தொத் தேவரீரின் அனுபாவ அடியார்களின் மீதுள்ள பரிவால், அடியார்களின் மீதுள்ள கருணையினால் பரிவால், அகச அகசஞ்சாயத்து அகசஞ்சாயத்து உமது அடியார்களின் உள்ளத்தில் தீய எண்ணங்களை உருவாக்கும். அகசஞ்சாத்னா ஈவில் வில்லிங்னு அர்த்தம். நாம் இப்படி புரிஞ்சுக்கலாம். அடியார்களின் உள்ளத்தில் தீய எண்ணங்களை உருவாக்கும் அசிர் அசக் அசிருச்சட்டாம் கயவர்களை இல்லை பேய்களை எதை வேணால் சேர்த்துக்கோங்க, தூண்டுபவர்களை, அசிருச்சட்டாம் கயவர்களை பேய்களை, விகலிதாம் அவர்கள் அழியும்படியாக, அவர்கள் அழியும்படியாக என்ன பண்ணுறார்? கண்டிதாத் கண்டிப்பதனால் அபிஜக்முஷாம், அபிஜக்முஷான்னா உண்டானான்னு தான் அர்த்தம். நாம் இந்த குரு குருதி புனலின் பிரவாகமாக இரத்த வெள்ளம், இரத்த இரத்த நீரின் பிரவாகங்கிறத குருதி புனலின் பிரவாகமாக பிரதியந்தி அப்படியும் உணர்கிறார்கள், அப்படியும் பார்க்கிறார்கள். அர்த்தமானது சாதாரணமாக ஜனங்கள் பொதுவாக பாதுகையை உமது மாணிக்க கற்களின் சிவப்பு ஒளி கற்றைகளை ஒளி வீ சிவப்பு வண்ண ஒளிக்கதிர்களின் கற்றைகளை வியப்போடு பார்க்கிறார்கள். அதே சமயத்தில் இப்படி நினைக்கிறான். எப்படி நினைக்கிறான்னா, தேவரீரின் அடியார்கள் மீதுள்ள பரிவால் உமது அடியார்களின் உள்ளத்தில் தீய எண்ணங்களை உருவாக்கும் கயவர்களை பேய்களை அவர்கள் அழியும்படியாக கண்டிப்பதால் உருவான குருதிப்புனலின் பிரவாகமாக இரத்த வெள்ளமாகவும் பார்க்கிறார்கள். இந்த அபிஜக்முஷாம்னா உருவானதான் அர்த்தம். கண்டிதாத்னா உங்களுக்கு அர்த்தம் புரியுது, கண்டிப்பதனால். ஆசிரிச்சட்டாம்ங்கிறது அந்த மாதிரி தூண்டுதல் செய்கிற டெமன்னு போட்டிருக்காங்க, நம்ம இப்படி போட்டு புரிஞ்சுக்கலாம், வேற ஒன்று புரியுதா? அகச அக சஞ்சயாத்து அகச சஞ்சயாத்து உமது அடியார்களின் உள்ளத்தை தீய எண்ணங்களை உருவாக்கும்னு அர்த்தம். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். ஸ்லோகம் ஒரு தடவை படிச்சுடலாமா முழுசா? இப்படி தான் இருக்குது. பிரதியந்தி ரங்கபதி பாதுகே ஜனாக தவ பத்மராகமணிரஸ்மி சந்ததீம் அபிஜக்முஷாம் த்வத் அனுபாவ கண்டிதாத் அகச அகசசஞ்சயாத் அகசஞ்சயாத் விகலிதாம் அஸ்ருக்ஷடாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.